Hello friends, வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமி வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், மகாலட்சுமி எங்கே இருந்தாலும் சரி தாயார் தேடி நம்ம இல்லம் தேடி வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் இது, மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் எப்போவுமே காலையில் மாலையில் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு இந்த மந்திரம் சொன்னாலே போதும், மகாலட்சுமி தாயாரை மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டு நம்ம சும்மா இருக்க நேரத்தில் கூட இது சொல்லலாங்க. செல்வம் வந்துட்டு பெருகி இருக்கக்கூடிய மந்திரம் இது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இதை வந்துட்டு நம்ம சமயம் கிடைக்கும் போதெல்லாம், உங்களுக்கு ரொம்ப பண கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா சமயம் கிடைக்கும் போது எல்லாமே இதை வந்துட்டு மனசுக்குள்ள சொல்லலாங்க. அதுவும் போக எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ சொல்லலாம். நீங்க வந்துட்டு சாமி கும்பிடும்போது சொல்லலாம், விளக்கேற்றி வைக்கும் போது சொல்லலாம், இல்லை மகாலட்சுமி தாயார் படத்து முன்னாடி நின்று சொல்லலாம். நீங்க எந்த இடத்துல இருந்தனாலும் சொல்லலாங்க. இது வந்து இப்பதான் சொல்லணும் அப்பதான் சொல்லணும்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்க அதுலேயே வெள்ளிக்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு காலையிலையும் மாலையிலையும் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னாலே போதுங்க. அந்த வீட்டுல வந்துட்டு செல்வ வளம் வந்துட்டு போதும் போதுன்ற அளவுக்கு பெருகி வரும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இது வந்துட்டு நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 108 முறை வந்து சொல்லலாங்க. கையில வந்து 100 எண்ணிக்கையிலான ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து உங்க இல்லம் தேடி எங்க இருந்தாலும் சரிங்க ஓடி வந்துருவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. இந்த மந்திரம் சொன்னதுக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த உங்களோட செல்வ நிலைக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து கண் கூட பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு இந்த மந்திரத்துல. அதனால பாருங்க, விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வந்துட்டு இந்த மந்திரம் சொல்லி பாருங்க. அதுக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம்லாம் நடக்குது, என்ன அதிசயம்லாம் நடக்குது அப்படின்றத உங்களால கண் கூட பார்க்க முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.